Welcome to Yasika Suriya channel. டக்குன்னு மட்டனு அவசரத்துக்கேற்ற மட்டன் உப்பு கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். நான் ஒரு 15 ஒரு பட்டை சின்ன பட்டையாக எடுத்திருக்கேன். ஒரு 10 மிளகா வத்தல், அப்புறம் ஒரு காக்கிலோ கறி, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இவ்வளோ தாங்க எடுத்து வச்சுருக்கேன். வேறு எதுவுமே இல்லை. சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே போட வேணாம். எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போ பட்டை வத்தலை போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம அவசரத்துக்கு வெளியே போயிட்டு வந்தோம்னா டக்குன்னு வைக்கிற மாதிரி ஒரு உப்பு கறி தாங்க. மிளகா வத்தல் கலர் லைட்டாக கலர் மாறினோடனே இப்போ எல்லாத்தையுமே போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, அதாவது 4 பல்லாரி, ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு மஞ்சள். இதுதான் மசாலாவே. மஞ்சள் தான் மசாலா. அந்த மிளகா வத்தலோட இது. அந்த பட்டை போட்டிருக்கோம் பாருங்கள், அது சின்னதாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா அது வேறு மாதிரி ஸ்மெல் கொண்டு போயிடும். அதுக்காண்டி தான். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்ட் வருங்க. இது பச்சை குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். அந்த காரம் வந்து ரொம்ப நெறி அடிக்காது மிளகா வத்தை போட்டிருக்கறனால. இப்போ நம்ம கறியை வந்து நான் கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கறியை வந்து இதோடையே போட்டுடலாம். சில பேர் கறியை வேக வச்சு போடுவாங்க, இப்படியும் பண்ணலாம். இப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தாங்க நான் இப்படி பண்ணுறேன். நீங்கள் வந்து இதில் ஒரு 7-8 பல் அப்படியே முழு பல்லாவே போட்டிருக்கேன். நான் முழு பல்லாவே போட்டிருக்கேன். ஏன்னா வாசமாகவும் இருக்குங்க, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதனால தான் இது போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி விட்டு ஒரு உங்கள் கறிக்கு தகுந்தாப்புல எத்தனை விசில் விடணுமோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள் சுக்கா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை இப்படியே வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி வற்ற வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வடச்சட்டியை வச்சு இப்போ நம்ம அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லைட்டாக சுண்ட வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஊற்றி சாப்பிட்றதுனா இந்த ஸ்டேஜே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கறியெல்லாம் வெந்து அந்த நம்ம மிளகா பொடியே போடல, அந்த மிளகாவோட கலர் வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸ்ட்ரெச்சர்லாம் சூப்பராக வந்திருக்குங்க. வெறும் சாதத்துக்கு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.